சரி, ரைட்டு, பரவாயில்ல. எனக்கு கொடுக்காம நீங்க பாட்டுக்கு சாப்பிடுறீங்க, அவரா எடுத்துக்கிட்டாரு.
இதய தெய்வம் கேப்டனின் புகழ், இதய தெய்வம் கேப்டனின் புகழ், புரட்சி கலைஞர் கேப்டனின் புகழ், வறுமை ஒழிப்பு நாயகன் கேப்டன் புகழ், கேப்டனின் புகழ்.
ஓகேவா?
அப்படியே போட்டு வாங்க. போடுங்க போடுங்க.
வாங்க வாங்க. ஆளுங்க ஏங்க, ஆளுக்கு ரெண்டு, ஆளுக்கு ரெண்டு வைங்க. கவுன்சிலர் வாங்க, சும்மா வைங்க.
உதயகுமார்.
முடிச்சிட்டான் போல இருக்கு. போடா. டேய், எங்க போலாம்? நான் போன
கலையரசா வைப்பா, சாப்பாடு வாங்கி வை. எம்ஏ.
வைங்கப்பா, வைங்கப்பா. தலைவர் கேப்டனுடைய திருவுருவ சிலையை நிறுவியிருக்கிறார்கள். கருத்து வேறுபாடின்றி நிறுவியிருக்கிறார்கள். எனவே இந்த கிராமத்தில் இருக்கிற அனைத்து கட்சியை சார்ந்தவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, ஒரே ஒரு விஷயம்தான், இந்த உலகத்திலே பிறப்பதும் இறப்பதும் இயற்கையாக நடப்பதுதான், இயல்பானதுதான். இருந்தாலும் ஒருவன் எப்படி வாழ்ந்தான் என்று அவருக்கு பெயர் சொல்வது அவர் மறைந்த பிறகுதான். அந்த அளவிற்கு எத்தனையோ தலைவர்கள் இங்கே தமிழகத்தில் இருந்திருக்கிறார்கள், எத்தனையோ நடிகர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் தலைவர் கேப்டன் அவர்கள் மறைந்த பொழுதுதான் இந்த தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கிற தமிழர்கள் அனைவரும், ஏன் இன்னைக்கு வேற கட்சியிலே இருந்தாலும் அந்த தலைவர்கள் கூட ஐயோ கேப்டன் போயிட்டாரா, ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதராச்சே, இரக்க குணம் உள்ள மனிதராச்சே, இந்த மனிதர் மறைந்து விட்டாரே என்று கண்ணீர் விடாதவர்கள், வருத்தப்படாதவர்கள் யாரும் இல்லை. அப்படி வாழ்ந்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த வள்ளலினுடைய பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாளிலே இந்த திருவுருவச் சிலையை திறந்து வைப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த கிளைக்கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கருணாகரன் அவர்களுக்கும் இந்த ஒன்றிய செயலாளர் திருமுருகன் அவர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
போட்டு அப்படியே நவருங்க. பாட்டிட்ட விடு. வா வா, இங்கே பைக்கில் அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.